உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற பதிமூணாம் ஆண்டு விருது வழங்கும் விழாவில் நடிகை தீபா கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். உலக மகளிர் தின விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ.எம்.விக்கிரமராஜா வழிகாட்டுதலின்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் பதிமூணாம் ஆண்டு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான பி. ராஜாம் தலைமை வகித்தார். மாநில இணைச் செயலாளர் பீட்டர், மாநில துணைத் தலைவர் வெற்றிராஜன், வடக்கு மாவட்ட தலைவர் சோலையப்பராஜா, செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் ஆனந்த் பொன்ராஜ், தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலச்சங்க மற்றும் பெண்கள் சேவா டிரஸ்ட் நிறுவனர் டாக்டர். கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் திரைப்பட நடிகை தீபா சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், செவிலியர்கள் மற்றும் கிராமிய கலை, ஓவியம், பரதம், வர்மக்கலை, யோகக்கலை, வில்வித்தை, தமிழ் இலக்கியம், சிலம்பம், வில்லுப்பாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த எண்பது பேருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார்.
அடுத்ததாக இந்த விழாவை சிறப்பு
எனது அன்பு சகோதரர் சகா சங்கர் அவர்களுக்கு ஒரு சால்வை.
செயலாளர் ஆர் மகேஸ்வரன் அவர்களுக்கு தமிழ்ச்சேனல் மேற்கோயில் துணைச் செயலாளர் பி கே மாரிமுத்து அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
ஒரு கதை பேசிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே கதை கேட்கிறேன். அந்த அக்கா சொல்லுது, சரி ஏதோ விருதை கொடுப்பாங்க வாங்கிட்டு போவோம், நமக்காக தான் பேசுவோம். ஏன்ல ஒருத்தர தீபாக்கா வெளியில வந்துருக்கு. நான் பேசிட்டு இருக்கேன், அவன் அப்படி பழைய சொல்லிட்டு இருக்கேன். இந்த அமைதியானதான் பேசுவேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க பேச போறீங்களா நான் பேசுறேன்? நான் பேசுவா? அப்ப கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா? நான் பேசுறது கேக்குதா? இன்னும் அந்த பக்கம் ஒரு பெரிய ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். அக்கா பேச கொஞ்சம் அமைதி காத்தீங்கன்னா விருது கொடுத்துடலாம்.
பத்து இல்லை எவன் விசில் அடிக்கிறான்? ஆனா இந்த விசில் சத்தம் இல்லைன்னா நாங்க இல்லாதான் உண்மை. இந்த வெளியில உள்ள தம்பி வரலா, இந்த கை தட்டுதலுக்கும் விசிலுக்கு தான் நம்ம ஏங்குறோம். இன்றைய நிகழ்ச்சி யாருக்கு அப்படின்னு கேட்டானா பெண் பிள்ளைகளுக்கு. ஆனா எல்லாம் ஆண்களா வராங்க. எனக்கு ஒரே குழப்பமா இது பெண்கள் விழாவா ஆண்கள் விழாவா? ரொம்ப நம்மால் ஒருத்தர் வராரு.
அவர் இன்னும் நிகழ்ச்சி கலந்துட்டார்.
அப்படியா?
இந்திய குடிமகன்.
ஓ ஐயா, இந்த அளவுக்கு அதிகமா விசில் வருது. இன்னும் இல்லம்மா, ஒரே ஒரு விஷயம், தாய் தகப்பன்மார்கள், அண்ணா அண்ணா வாங்குற அத்தனை பெண்களுக்கும்,
வெளியே தயவு செய்து விசில் அடிக்க வேண்டாம் ப்ளீஸ். நான் அவங்க பேசணும், வீடியோ பதிவாகிட்டு இருக்கு, நேரம் ஆகிவிட்டு.
ஆமா, பத்திரிகைக்காரர்கள் வந்து குறை இருந்தால் எழுதாதீர்கள், நிறை இருந்தால் எழுதுங்கள். ஏதாவது தவறா வார்த்தைகள் சொன்னா மன்னிக்கவும். இன்னைக்கு இருக்கிற பெண்மார்கள் நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்றேன் அப்படின்னா, பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. ஐம்பது பவுன் சேர்க்கணும் என் பிள்ளைக்கு, நூறு பவுன் சேர்க்கணும், அதெல்லாம் கரைஞ்சு போயிடும். எதுவுமே நினைக்காத. நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கிற ஒரே சொத்து கல்வி சொத்து தான். அதுதான் என்னைக்குமே பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னைக்கு பெண்கள் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க, இன்னைக்கு பெண்கள்லாம் மாறிட்டாங்கன்னு பெரிய குற்றச்சாட்டு. அன்னைக்கும் பொம்பளை மாறல, இன்னைக்கும் மாறல, என்னைக்கும் மாற மாட்டான். ஏன்னா பெண் என்பவள் தாய்மை உணர்வு அதிகமானவள், அவன் மாறவே மாட்டான். இப்ப அக்கா பேசினாங்க, வக்கீல் அக்கா பேசும் பொழுது நிறைய கருத்துக்களை உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. இப்ப நான் புதுசா ஒன்றும் சொல்ல விரும்பல. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, எங்க கையில தான் எல்லாமே இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு இத்தனை ஆண்கள் எங்களை சப்போர்ட் பண்ணி நிக்க வச்சிருக்கீங்க. இன்னொன்னு, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் திட்டுவாங்க, பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு திட்டுவாங்க. கவலையே படாதீங்க, அது திட்டுறது கிடையாது. பெண் புத்தியை ஏன் பின் புத்தின்னு சொல்றாங்க தெரியுமா? பின்னால் வரக்கூடியவற்றை முன்னாலே யோசிக்கக்கூடிய திறன் பெண்களுக்கு மட்டுமே உண்டு. இப்ப புருஷக்கார யாருக்காரும் ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் வேண்டாங்கன்னு சொல்லுவாங்க, இவங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. நிச்சயமா அது நடக்கும். அதை கேட்டவன் உருப்படுவான், கேட்காதவன் இந்த வெளியில இருந்து ஒருத்தர் விசில் அடிக்கிறாங்களா அது மாதிரி ஆயிடுவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, ஒரே ஒரு விஷயத்துல அன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆமா சாமி போட்டா அவன் நல்ல பொம்பளைன்றாங்க. என்ன செஞ்சாலும் ஆமா சாமி போடணும். கண்ணகி மாதிரி வருமா? கண்ணகி என்ன பண்ணா? புருஷனை கொன்னு பாதி உயிரும் கையில் தனிச்சிலமும் ஆவிப்படி போன வடிவமும் கொண்டு ஒருத்தி உங்களை சந்திக்க வந்திருக்கிறாள் என்று உங்கள் மன்னரிடம் போய் சொல்லு சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள். புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவனின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதை, இப்படியெல்லாம் பேசி கணவனுக்காக நீதி கேட்டாலே அவதான் பொம்பளை. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மாதவியும் தன்னுடைய கணவன் மேல் அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருந்தான். ஏன் அவன் சண்டை போடல? ஏன்னா கோவலன் ஒரு குழந்தைய கொடுத்துருந்தான், மணிமேகலை. வளர்த்து ஆளாக்க வேண்டிய பொறுப்பு அவளிடம் இருந்ததுனால தான் அவன் அமைதியா இருந்தான். பெண் அமைதியா இருக்கிறான்னா தயவு செஞ்சு அவன் மேல பழி போடாதீங்க. இவள் கற்புள்ளவள், இவள் கற்பு இல்லாதவன், அது சொல்லக்கூடிய அருகதை தகுதி எதுவுமே இல்லை. கற்புனா கொடுக்கக்கூடிய ஈகை திறன் அதிகமாக கொண்டவள் என்பது அர்த்தம். அதுக்குதான் கற்புன்னு பேர் வச்சான். பெண் என்றால் கற்பு அப்படின்னா அவ வந்து ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதுக்காக கற்பு கிடையாது. தயவு செய்து அதை சொல்லி பெண் பிள்ளைகளை அளக்காதீர்கள், தவறு. அது கொடுக்கக்கூடிய திறன் அதிகம் கொண்டவள் பெண் என்று அர்த்தம். உண்மையிலே இன்ன வரைக்கும் பொம்பளை கொடுத்துட்டு தான் இருக்கிறான். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, பாஞ்சாலி இருக்கிறாள்ல, பாஞ்சாலிய சபையில இழுத்துட்டு போயிட்டான். அவன் முதல்ல ஒரு கேள்வி கேட்டான், தர்மர் என்னை தோற்று பின் அவரை தோற்றாரா, இல்லை அவரை தோற்ற பின் என்னை தோற்றாரோ? சூதாடுறதே தப்பு. என்னையா நியாயம் பேசுறீங்க? ஒரு பொம்பளைய நீ வச்சு ஆடுறதே தப்பு. சரி, அந்த பொண்ணு சபைக்கு போயிட்டா, அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க. இப்ப திருதராஷ்டிரர் இருக்கார்ல, அவர் இறக்கப்பட்டு அந்த பெண் கிட்ட வந்து கேட்கிறாரு, இவனெல்லாம் சேர்ந்து உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, நான் தரேன். இந்த அஞ்சு பேர் விடுதலை விடு, உனக்கு விடுதலை வேணுமா நான் தாரேன் அப்படின்னா. நான் யாருக்கே அடிமை, நீ யாரையே எனக்கு விடுதலை தர்றதுக்கு? இந்த அஞ்சு பேர் நிக்கிறானே, இவனுக்கு கூட விடுதலை அப்படின்னு சொன்னால அவதான் பெண். இன்னைக்குங்க, அன்னைக்கு பாஞ்சாலி தனக்காக பேசாம அந்த அஞ்சு பேர் புருஷனுக்காக பேசினா. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல குடிச்சிட்டு போதையில பொண்டாட்டி எரிச்சிட்டான். சாவு படுக்கையில அந்த பொம்பளை என்ன சொன்னா தெரியுமா? என்ன சொன்னா தெரியுமா? என் கணவர் ரொம்ப நல்லவர், ஏதோ போதையில பண்ணிட்டாரு, அவரை யாரும் துன்புறுத்தாதீங்கன்னு சொன்னாலும் அவதாங்க பொம்பளை. நான் இதை பாராட்டுறதுக்காக சொல்லல, பெண்கள் மேல ஆமா சாமி போட்டாதான் அவன் நல்லவன் நினைக்கிற அத்தனை பேரும் அதை தவற திருத்திக்கணும். அந்த பிள்ளைய அவங்க அம்மா அப்பா எவ்வளவு பாசமா வளர்த்துப்பாங்க. ஓடி வந்து ஆம்பளை பிள்ளை கீழே வந்து ஆம்பளை பிள்ளைக்கு தான் வலிக்குமா, பொம்பளை பிள்ளைக்கு வலிக்காதா கேட்கிறேன். ஒன்ன தெரிஞ்சுக்கங்க, ஆம்பளை பிள்ளை கூட பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டுருவான். ஆனா பொட்டை பிள்ளை என்னைக்கு அடி வாங்கினாலும் எங்க அப்பா எங்க அம்மான்னு தலையை தூக்கி வச்சு ஆடுவாங்க. எவ்வளவோ சொல்லிட்டு போலாம். நான் நிறைய ஞாபகத்துக்கு வந்து சும்மா இருக்கிறதுனால பேசிட்டு அங்கிருந்து ஒருத்தர் எனக்கு கவுண்டர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த கவுண்டருக்கு நடுவுல நம்ம பேசுறது கடினமாக இப்படித்தான் இப்படித்தாங்க பண்ணுவாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அவ்வை பிராட்டி.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஏழ்வது கரவே, ஈவது விளக்கேன்னு வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை கத்துக் கொடுத்தா. வெளிநாட்டுக்காரன் என்ன சொன்னா, A for apple, B for ball. முதல்ல எடுத்தோன்னு ஒரு பொம்பளை என்ன சொல்லி கொடுத்தா? அறம் செய்ய விரும்ப, அவளை கிளவின்னா. பார்த்தா நான் இவன் அவை பிராட்டியார் கிளவின்னு. ரொம்ப அறிவாளியா பொம்பளை பேசிட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தலக்கணத்துல ஆடுறாங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பெண் பிள்ளை மித அறிவாளியாக இருந்த அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் வளரவே விட மாட்டாங்க. இப்ப பெண்ணை தூக்கி விடுறதும் ஆம்பளை தான், மிதிக்கிறதும் ஆம்பளை தான். ஒரு காலத்துல மிதிக்கிறவன் நிறைய இருந்தான், இன்னைக்கு மிதிக்கிறவன் ஒண்ணு ரெண்டு பேர் தான் இருக்கான், தூக்கி விடுறவன் நிறைய பேர் இருக்கான். அந்த காலத்துல நீங்க நல்லா பாருங்க, பெண் சுதந்திரத்துக்காக போராடினது யார் தெரியுமா? பாரதி. நமக்காக முதல்ல ஒருத்தர் கவிதை எழுதின ஆம்பளைங்க. அதனால ஆம்பளைங்களை திட்டுறதுக்காக நான் வரல. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கிறதுக்காக என் சங்கர். ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்கம்மா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு அறிவை கற்றுக் கொடுங்க. இன்னொன்னு நிறைய பேர் சொல்றாங்க, நம்ம வந்து இந்த ஆடை விஷயத்துல நம்ம நான் வந்து அது எது சரி எது தவறு அதெல்லாம் நான் விளக்கம் சொல்றதுக்கு வரல, எனக்கு தகுதியும் கிடையாது, சரிங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்ம வரலாறு ஒண்ணே ஒண்ணு, முட்டிக்கு கீழே சேலை கட்டக்கூடாது, மாறாப்பு போடக்கூடாது. ஒரு காலத்துல மாறாப்பு போட்டா வரி கட்டணும். இப்படி அடிமைப்பட்ட காலத்துல அதற்காக போராடி நம்ம பாட்டிமார்கள் நான் மாறாப்பு போடுவேன் ஒருத்தி நெஞ்ச அடிச்சு தூக்கி போட்டான். எதுக்கு? சேலைக்காக. இன்னைக்கு இந்த சேலையை நம்ம என்ன செய்யறோம்? நம்ம தூக்கி போட்டா அப்ப அவ பண்ண தியாகத்துக்கு என்னங்க மரியாதை? சினிமாவுல ஒரு கதாபாத்திரத்தில் இப்ப நான் நடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்து பயங்கர இப்போ வந்து ஒரு வில்லி, அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு தாசி கேரக்டர் நடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் நடிக்கிறேன்னா அந்த கதாபாத்திரத்துக்கு நடிக்கிறது நடிக்க நடிப்பு. வீட்டுக்கு வந்தா நான் தீபா தான், என் பிள்ளைகளுக்கு அம்மா தான். அப்ப சினிமாவை பார்த்து நான் அரைகுறையா ட்ரெஸ்ஸை போடுவேன் அப்படின்னு நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்றேன், காடு இருக்கு பார்த்தீங்களா, காட்டுக்குள்ள சிங்கமும் இருக்கும், புலியும் இருக்கும், மானும் இருக்கும், முயலும் இருக்கும். நீ சிங்கத்துக்கிட்ட மாட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, காப்பாத்துறதுக்கு அந்நேரத்துல எல்லாரும் இருப்பாங்களா? நான் எல்லா ஆண்களையும் ஒரு நாளும் குறை சொல்ல மாட்டேன். எங்கேயோ ஒண்ணு இன்னைக்கு பாருங்க, ஒரு ரயில்ல நம்ம ஊர்ல நடந்தது, சென்னையில
என்ன பண்ற? என்ன பண்ற?
கர்ப்பிணி பொம்பளை லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல இரவுல அந்த பொம்பளை மட்டும் தான் உட்கார்ந்து இருக்காப்புல.
ஆ? என்ன பண்ற? இவ்வளவு நேரம் டைரி அடிக்கிறேன் பாஸ் வச்சேன்.
இப்போ ஒரு பையன், என்னடா என்னடா இந்த அக்கா விட்டா வளவளன்னு பேச பேசுறியா, இரு முடிச்சிடுறேன். இரவு நேரத்துல ஏறி இருக்காப்புல. ஏறின உடனே ஒரு பையன் சின்ன பையன், வாலிப பையன், வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய பையன், ஓடுற வண்டியில கேட்டிருக்கான், அம்மா நான் தெரியாம ஏறிட்டு அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிக்கிறேன். தாய் உள்ள நம்பிச்சு. ஆனா அவன் என்ன பண்ணான்? இந்த அம்மா வந்து ரயில்ல இருந்து தள்ளி விட்டு அந்த உண்டானதுல கருவெல்லாம் கலைஞ்சு போச்சு. அப்ப நம்ம ஆம்பளை பசங்களுக்கு தயவு செஞ்சு பெண்கள்னா யாருன்னு கத்துக் கொடுக்கணும், பெண்மைனா என்னன்னு கத்துக் கொடுக்கணும். இப்ப பொம்பளை பிள்ளைகளுக்கு பாவாடை சட்டையை ஒழுங்கா போடுன்னு சொல்லி கொடுக்குறோம்ல, சொல்லி கொடுக்குறோம்ல. அப்ப ஆம்பளை பசங்களுக்கு பெண்களை எப்படி பார்க்க வேண்டும் என்பது கத்துக் கொடுக்கணும். இதை தான் இன்னைக்கு வந்து என் தம்பி சொல்லி கொடுக்குறாப்புல. இங்க இருக்கிற அத்தனை மைக் பிடிச்சிருக்கிற தம்பிமார்களா இருக்கட்டும், ஐயா உங்க எல்லாத்துக்கும் நான் வாழ்த்து சொல்றேன். ஏன்னா இத்தனை பெண்கள் இன்னைக்கு அவார்டு வாங்குறதுக்கு முக்கிய காரணம் இதெல்லாம் நீங்க எல்லாரும் தான். அதனால நான் ஆண்களை குறை சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் இருப்பாங்க, அந்த ஒரு சிலர்கிட்ட மாட்டி நம்ம வாழ்க்கையை சீரழிஞ்சு அவன் வாழ்க்கையை சீரழிஞ்சு போறதை விட நல்லா இருக்கும். பெண் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைக்காதீர்கள், கல்வியை சேர்த்து வைங்கள். நல்லா படிக்கட்டும். பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் கிளாஸ்லாம் வராங்களாங்க, இந்த பூ பயிர்கள் அது வந்து பருவம் மாற்றம் அவ்வளவுதான். உடனே ஐயோ, பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரே அவன் பிள்ளைக்கு நான் சோறு போடுவான். கேட்கிறேன் யார், ஐயோ அன்னைக்கே படிக்க வச்சிருந்துருக்கலாமே அப்பா அப்படி சொல்லுவா, இப்படி ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, நான் அன்னைக்கே சொன்னேன் அவளை கல்யாணம் கட்டி அனுப்புன்னு. அதனால எதுனாலும் உலகம் பேசுறதா செய்யும். எதுனாலும் நம்ம பெற்றவங்க நம்ம தான் பிள்ளைகளை பாதுகாக்கணும். இங்க இருக்கிற அத்தனை தாய்மார்களுக்கும் நான் சொல்ற ஒரே விஷயம், பொம்பளை பிள்ளைகளை என்னம்மா செய்யணும்? படிக்க வைக்கணும். அவளுக்கு எதுல வாலிபால விளையாடட்டும், கபடியை விளையாட, ட்ரௌசர் போட்டு விளையாடணும், விளையாடட்டும். தைரியமா தைரியம் கொடு, நான் இருக்கேன்னு சொல்லுங்க, தப்பு இல்லைங்க. இப்ப சர்க்கஸ்காரி சர்க்கஸ் பண்றானா சர்க்கஸ் பண்றதை பார்க்கணும். அவன் ட்ரௌசர் போட்டு சர்க்கஸ் பண்றான்னு சொன்னா தப்பு யார் மேல? பார்க்கிற பார்வை மேலதான் தப்பு, நம்ம மேல தப்பு இல்லையே. அதனால எந்த இடத்துல எந்த பெண்கள் எப்படி நடக்கணுமோ அப்படி சொல்லி கொடுங்க. ஆம்பளை பிள்ளைங்க எப்படி நடக்குமோ அப்படி சொல்லுங்க. இன்றைக்கு இந்த மகளிருக்கான திருவிழா, நிறைய மகளிர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி நமக்கு வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரம், நிறைய சகோதரர்கள் நமக்காக வாங்கி கொடுத்த சுதந்திரம். இந்த சுதந்திரத்திற்கு காரணம் என்னுடைய சகோதரர். ஏன்னா உண்மையிலே ஒரு ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னால ஒரு ஆண் இருக்கா, இல்லைன்னா நடத்த முடியாது. உண்மையை சொல்றேன், கூட்டிட்டு போறது ஒரு ஆம்பளை தான், ஜெயிக்க வைக்கிறது நம்மள ஒரு ஆம்பளை தான். இதுல தப்பே கிடையாது சொல்றதுல. ஆணுக்கு பெண் அடிமையெல்லாம் கிடையாது. அது வேற உயிர், இது வேற உயிர், அதுக்கு வேற குணாதிசயம், இதுக்கு வேற குணாதிசயம், அவ்வளவுதான். அத்தனை ஆண் உள்ளங்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. பெண் பிள்ளைகள் உங்களால் வளரட்டும், படிக்கட்டும். இதுல ஏதாவது தவறான கருத்து கூறியிருந்தால் தயவு அதை டெலீட் பண்ணிட்டு பத்திரிக்கையில போடுங்க. நாளைக்கு தீபாக்காவ பிரச்சனையில மாட்டி விட்டுறாதீங்கன்னு என்று அதையும் தயவு கூர்ந்து கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.